வணக்கம் குழந்தைகளா. கணக்கு செயல்பாடு செய்யறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க போல இருக்கே. அப்ப இடமதிப்பு முகமதிப்பு ஒரு தெளிவுக்கு வந்துடலாமா? விளையாட ரெடியா இருக்கீங்க? சரி, தயாரா சொல்லலாமா? முகம். ஓ சிறப்பு, எல்லாரும் அவங்கவுங்க முகத்துக்கு வந்தாச்சு. ரித்திக் ராஜா சொல்லுங்க.
என்னோட முகமதிப்பு ஒன்று இரண்டு. என்னோட முகமதிப்பு இரண்டு. என்னோட முகமதிப்பு நான்கு.
என்னுடைய முகமதிப்பு மூன்று.
முகமதிப்புன்னு உன் கையில இருக்க நம்பர்ப்பா.
ஒன்று.
ஒன்று.
என்னுடைய முகமதிப்பு ஐந்து. என்னுடைய முகமதிப்பு மூன்று. என்னுடைய முகமதிப்பு ஒன்பது. என்னுடைய முகமதிப்பு ஏழு.
என்னுடைய முகமதிப்பு எட்டு. என்னுடைய முகமதிப்பு ஆறு.
இப்ப முகமதிப்புனா என்னன்னு தெரியுதாயா? அவங்க கையில இருக்கக்கூடிய எண்கள், அவங்க எந்த இடத்துல நிக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. முகத்துல நேரா தானே நிக்கிறாங்க, முகம் படம் வரைஞ்சிருக்க இடத்துல தானே நிக்கிறாங்க. அப்ப அவங்க என்னுடைய பேரை மட்டும் சொன்னா போதும், அழகா சொல்லிட்டாங்க. சிறப்பு. அடுத்தது சொல்லாமா? தயாரா இருக்கீங்க? இடம். அவங்கவுங்க இடத்துக்கு வந்துட்டீங்களா? சரி, இப்போ நான் கேட்குறவங்க மட்டும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்ல வேண்டாம். ஜமுனா சொல்லியா, உன்னுடைய முகமதிப்பு என்ன, உன்னுடைய இடமதிப்பு என்ன?
என்னுடைய முகமதிப்பு ஐந்து.
ம்,
என்னுடைய இடமதிப்பு ஆயிரம் ஐந்து ஐந்தாயிரம்.
ஆயிரங்கள் இடத்துல ஜமுனா நிக்கிறாங்க. அப்ப கையில இருக்க நம்பர் என்ன நம்பரு? ஐந்து ஆயிரங்கள். சரியா சொன்னாங்களா? அப்ப ஒரு பாராட்டுகள் சொல்லிடலாம்ல. ஆ, வெரி குட். ஆ, சிறப்பு சிறப்பு. அடுத்ததா ஹர்ஷா சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னோட முகமதிப்பு எட்டு.
ம், உன்னுடைய இடமதிப்பு?
எட்டு எட்டு கோடி.
உங்களுடைய இடமதிப்பு?
எட்டு கோடி.
ஸோ ஹர்ஷா நிக்கிற இடம் எந்த இடம்? கோடி கட்டத்துல நிக்கிறாரு. அவர் கையில இருக்க எண் என்ன எண்?
எட்டு.
ஸோ எட்டுங்கிறது முகமதிப்பு. எங்க காமிச்சாலும் எட்டு எட்டு தான். இந்த இடத்துல காமிச்சாலும் எட்டுன்னு தான் சொல்லுவோம், அந்த இடத்துல காமிச்சாலும் எட்டு தான் சொல்லுவோம். ஆனா ஹர்ஷா இப்ப நிக்கிற இடம் கோடி. அப்ப இடமதிப்பு எவ்வளவு ஹர்ஷாவோட எண்ணுகிட்ட? சிறப்பு, வாழ்த்துக்கள் ஹர்ஷா. அடுத்ததாக யோகேஷ் கேட்கலாமா? யோகேஷ் சொல்லுங்க, உங்களுடைய முகமதிப்பு.
என்னோட முகமதிப்பு நான்கு.
ஆ, உங்க இடமதிப்பு?
இடமதிப்பு
இடமதிப்பு எந்த இடத்துல நிக்கிறீங்க?
பத்துகள்.
ஸோ இடமதிப்பு ம்
நான்கு நான்கு பத்துகள் நாற்பது.
சரியா? சிறப்பு, வாழ்த்துக்கள். அடுத்து ரித்திக் ராஜா.
என்னோட முகமதிப்பு இரண்டு.
முகமதிப்பு தான் என்ன இரண்டு, இடமதிப்பு இரண்டா? ஆ
என்னோட முகமதிப்பு இரண்டு.
ம் இடமதிப்பு
என்னோட இடமதிப்பு ஒன்று இரண்டு தான்
ஸோ இரண்டு இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று தான்.
ஒன்று.
அடுத்த பிருத்திவிராஜ்.
என்னுடைய முகமதிப்பு ஆறு. என்னுடைய இடமதிப்பு பத்து கோ பத்து கோடி
ம்
அறுபது அறுபதாயிரம் கோடி அறுபது கோடி அறுபது கோடி.
எத்தனை கோடி? கோடியில நின்னோன்னா பிருத்திவிராஜுக்கு தன்னை மறந்த நிலை வந்துருச்சு. ஆ நிறைய கோடீஸ்வரர் ஆயிட்டார் பிருத்திவிராஜ். சரியா? அடுத்ததா அன்சிகா சொல்லுங்கயா, உங்களுடைய முகமதிப்பு என்ன, இடமதிப்பு என்ன? ம் ம் அப்ப மொத்தம் எத்தனை லட்சம் வச்சிருக்கீங்க? சத்தமா.
ஒன்பது.
ஒன்பது ஒன்பது லட்சங்கள். அன்சிகாவோட இடமதிப்பு ஒன்பது லட்சங்கள். அடுத்ததா ஜீவிதா.
என்னோட முகமதிப்பு மூன்று.
ம்
என்னோட இடம் இடமதிப்பு பத்தாயிரம்.
ம்
பத்தாயிரத்தி
மூன்று பத்தாயிரங்கள்
மூன்று பத்தாயிரங்கள் முப்ப முப்பதாயிரங்கள்.
முப்பதாயிரம். சரியா? இப்ப எந்த எண், இப்ப நான் இதே மாதிரி போர்டில் ஒரு நம்பர் எழுதி அதோட இடமதிப்பு முகமதிப்பு கேட்டா சொல்லிடுவீங்களா? எல்லாரும் சொல்லிடுவீங்களா? அப்ப பயிற்சி ஏட்டுல நம்ம கணக்கு செய்யறதுக்கு ரெடியா இருக்கீங்க. Okay, very good, super, thank you.